இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் அருகே பூசிவாக்கம் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான R.B. Udhayakumar நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார்.
சாபர் சாதிக்குன்னு ஒருத்தர், அவர் இப்ப திமுகவில இருந்து விளக்கிறதா சொல்றாங்க. இப்ப பிள்ளைகளை ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்புறதுக்கே நமக்கு நெஞ்சம் பதைபதைக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்ப ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க மடிக்கணினி கொண்டு வர்றதில்லை. போதை வஸ்துகளை இன்றைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நான் இந்த Kanchipuram மண்ணிலிருந்து குற்றம் சாட்டுகிறேன். இதற்கு தார்மீக பொறுப்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இன்றைக்கு ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் ஒரு விளக்கம் சொல்றாரு, டிஜிபி ஒரு விளக்கம் சொல்றாரு. எத்தனை விளக்கம் சொன்னாலும் இன்றைக்கு மக்கள் போதைப் பொருளிலே இந்த நாட்டை சீரழிக்கிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிற போது கவலையோடு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் இந்த இளைய சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு தன்னுடைய பெயரோடு சேர்த்து say no to drugs, say no to DMK என்று தன்னுடைய பெயரோடு எக்ஸ் தளத்தில் நாளை மறுநாள் தமிழகம் முழுவதும் இந்த கையாலாகாத மக்கள் விரோத சர்வாதிகார போதைப் பொருள் திமுக ஆட்சியை விரட்டியடிக்கின்ற வகையில மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் இங்கே சோமசுந்தரனுடைய தலைமையில நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரோடு நம்முடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், மூத்த நிர்வாகிகள், மேதக ஆளுநர்களை சந்தித்து இந்த 3 மாதங்களிலே, இந்த 32 மாதங்களிலே, இந்த 3 வருடங்களிலே திமுக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த போதைப் பொருளிலே இந்த தமிழ்நாடு எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது, சட்டசபையிலே ஆதாரத்தோடு நான் எடுத்து சொன்ன போது கூட செவிடன் காதில் ஊதிய சங்காக இந்த அரசு கேட்காத காரணத்தினாலே இன்றைக்கு போதைப் பொருள் தமிழகத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்டு தீயாக பரவி இருக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டு கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று ஆதாரத்தோடு புள்ளி விவரத்தோடு மேதக ஆளுநரிடத்திலே கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அங்கே பத்திரிகையாளர்களை சந்திக்கிற போது கடைசி துளி போதை ஒழிப்பு வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்களோடு மக்களாக நின்று போராடும், இதை மக்கள் இயக்கமாக போராடும் என்று சூழல் ஏற்றிருக்கிறார்கள்.